இப்போ உங்களுக்கு கடல் நடுவில் இருக்கிற அல்லேஸ்தியார், இனயம் அல்லேஸ்தியார் பாறைக்கு உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இது வந்து ஜனவரி மாதம் 5, 6 இந்த கோயிலில் திருவிழா நடக்கும். இதுதான் அந்த பாறையில் உள்ள சின்ன சேப்பல், குருசடின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இங்கே மக்கள்லாம் வந்து ஜெபம் பண்ணி ஒரு சின்ன மாஸ் மாதிரி வச்சு வழிபாடு நடத்திட்டு இங்கேயே மதிய உணவு சாப்பிட்டுட்டு எல்லாமே வந்த மாதிரியே அதே போட்லேயே கிளம்பி போயிடுவாங்க. இதை வரணும்னா எல்லா நாளும் வர முடியாது. கரெக்டாக ஜனவரி 5, 6 அதில் மட்டும்தான் அந்த திருவிழா நடக்கும் இங்கே. சரிங்களா? பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். இதை சுற்றிலும் பாறைங்க. இந்த பாறை மேலே இந்த கோயில் இருக்குது. சரிங்களா? இந்த கோயிலுக்குள்ளே அந்த அல்லேஸ்தியாரோட சுரூபமும் ஒரு பெரிய சிலுவையும், கல்லாலான சிலுவையும் இருக்குது. சரிங்களா? இது அவங்க ஊரில் இதை வழிபட்டு தான் தொழிலுக்கு போவாங்க, கடல் தொழிலுக்கு போவாங்க. சரிங்களா? பாருங்கள், இதுதான் அல்லேஸ்தியாரோட சிலை. ஓகேவா? இது அழகாக கலர் கலர் வண்ணங்கள் கொடுத்து அருமையாக பெயிண்ட் பண்ணி அலங்கரிச்சிருக்காங்க. இதை பார்க்கவே ரொம்ப ரம்மியமாக இருக்குல்ல? இங்கே பாருங்கள், இதோட ஓவியங்கள் பாருங்கள். கடல் மேலே ஒரு குருசடி, அதுக்குள்ளே அழகான ஓவியங்கள். இது பார்க்கவே நமக்கு ஒரு பிரமிப்பாகவும் ஒரு அழகாகவும் இருக்கிறது பாருங்கள். சரிங்களா? இதுலேருந்து அப்படியே கடலோட வெளிப்புற தோற்றத்தை நீங்கள் பாருங்கள். வெளிப்புற தோற்றம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். கடலை தாண்டி ஊர்களும் தெரியும். இதுதான் மிகப்பெரிய பாறை. இந்த பாறையில் அழகாக பறவைகள் வந்து உணவருந்திட்டு வந்து அமர்ந்து இளைப்பாற ஒரு பாறை இது. அழகாக ஊர் ஃபுல்லாக உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஒளிப்பதிவு பண்ணி காட்டுறேன். பார்த்து ரசிங்க. பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டும் பண்ணுங்கள். ஓகே ஓகே, பாய். இப்படிக்கு.